தமிழ்நாட்டுல ஒரு சின்ன டேபிள் மேல பண்ற ஒரு சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் பிசிக்ஸோட ரூல்ஸே மாத்தி எழுத போகுதுன்னு அதோட ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. இதோட இம்பாக்ட் சும்மா இல்ல, நம்ம பிரபஞ்சத்தை பத்தின அடிப்படையான விஷயங்களே இது கேள்வி கேக்குது.
ஒளியின் வேகம் பிரபஞ்சத்தோட எல்லை இல்ல, அது வெறும் ஆரம்பம்தான். கேட்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஆய்வாளரோட இந்த ஒரு வரி இந்த முழு விஷயத்தோட மைய பிரச்சனையே நமக்கு சொல்லிடுது. நவீன அறிவியலோட ஒரு கோல்டன் ரூல்க்கு எதிரா வைக்கப்பட்ட எவ்வளவு தைரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது.
சோ இங்க என்ன நடக்குதுன்னா, இது ஒரு கிளாஷ் தான். ஒரு தனிப்பட்ட ஆராய்ச்சியாளரோட கண்டுபிடிப்புக்கும் மாடர்ன் பிசிக்ஸோட அசைக்க முடியாத அடித்தளத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு மோதல். ஒரு பக்கம் பல வருஷமா நிரூபிக்கப்பட்ட தியரிஸ், இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற ஒரு புது பார்வை.
இந்த சவாலோட மையத்துல இருக்கிறது தான் இந்த பாயிண்ட் எனர்ஜிங்கிற ஒரு புது கான்செப்ட். அந்த ரிசர்ச்சர் என்ன சொல்றாருன்னா, அணுக்களோட இயக்கத்தை ஒரே ஒரு பாயிண்ட்ல கண்ட்ரோல் பண்ணி அதுல இருந்து ஒரு ஃபண்டமெண்டலான எனர்ஜியை எடுக்க முடியுங்கிறாரு. அவரோட எல்லா கண்டுபிடிப்புக்குமே இதுதான் பேஸ்.
சரி, இப்ப நாம முதல் பெரிய சவாலுக்கு வருவோம். இது சும்மா ஏதோ ஒரு ரூலை கேள்வி கேட்கல, சயின்ஸ்லயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரின்சிபலை நேரடியா கேள்வி கேக்குது. இதுதாங்க நாம எல்லாருமே ஸ்கூல் காலேஜ்ல படிச்ச பேசிக் ரூல். ஐன்ஸ்டீனோட அந்த famous E is equal to mc square equation படி இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே ஒளியோட வேகத்தை விட வேகமா போக முடியாது. ஆனா நம்ம ரிசர்ச்சர் அந்த ஸ்பீட் லிமிட்டே கேள்வி கேட்கறாரு.
இங்க தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த ஆட்டோ செகண்ட்ங்கிறது ஏதோ தியரி கிடையாது. இது 2023ல பிசிக்ஸுக்காக நோபல் பரிசு வாங்கின ஒரு விஷயம். நிஜமாவே மெஷர் பண்ண ஒரு டைம் இன்டர்வல்.
யோசிச்சு பாருங்க, ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு? ஒரே இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டைம் அண்ட் ஸ்பேஸ் வழியா டிராவல் பண்றோம்னு சொல்றாரு. ஆனா குவாண்டம் உலகத்துல ஒரு எலக்ட்ரான் அப்படி டிராவல் பண்றதில்ல, அது ஜம்ப் பண்ணுது. அதாவது ஒரு இடத்துல மறைஞ்சு அடுத்த நொடி இன்னொரு இடத்துல தோன்றுது. நம்ம ரிசர்ச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜம்புக்கு டைமும் தேவையில்ல, ஸ்பேஸும் தேவையில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஒளியை விட வேகமான ஒரு விஷயம்.
ஓகே, அடுத்த சவாலுக்கு போலாம். இது இன்னொரு படி மேல போகுது. இது நம்மால அளக்க முடிஞ்சதுலயே ரொம்ப ரொம்ப சின்ன டைம் யூனிட் எதுவோ அதையே கேள்வி கேக்குது. மேக்ஸ் பிளாங்க்ங்கிற சயின்டிஸ்ட் மேத்ஸ் ஃபார்முலாலாம் வச்சு டைமோட மிகச்சிறிய யூனிட் இதுதான ஒரு கணக்கு போட்டாரு. ஆனா இங்க நாம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு தியரி. இதுவரைக்கும் யாரும் இதை எக்ஸ்பெரிமெண்ட்ல மெஷர் பண்ணதே இல்ல. இப்ப புரியுதா நம்ம ரிசர்ச்சரோட ஆர்கியூமெண்ட் எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு? ஒரு பக்கம் வெறும் கணக்குல மட்டும் இருக்கிற யாருமே அளக்காத ஒரு நம்பர், இன்னொரு பக்கம் நோபல் பிரைஸ் வாங்கின எக்ஸ்பெரிமெண்ட்ல ப்ரூவ் பண்ண ஒரு டைம். அவர் என்ன கேக்குறாருன்னா, இதுல நாம எதை உண்மைன்னு ஏத்துக்கணும், தியரியையா இல்ல நிஜத்தையா?
அவரோட வாதம் ரொம்ப சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல். நோபல் பரிசு வாங்கின ஆட்டோ செகண்ட் மெஷர்மெண்ட்டை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா, அப்போ மேக்ஸ் பிளாங்கோட கணக்கு தப்புன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரெண்டுல ஒன்னு தான் சரி. ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மை ஒரு பழைய தியரியை தப்புன்னு சொல்லும்போது நாம அந்த பழைய தியரியை மாத்தி எழுதணுமா வேண்டாமா? இதுதான் அவர் கேட்கிற கேள்வி.
சரி, இவ்ளோ நேரம் தியரி பத்தி பேசணும். இனிமே இந்த எல்லா கொள்கைகளையும் ப்ரூவ் பண்றதா சொல்ற அந்த நேரடி சோதனைக்கு வருவோம்.
இந்த செட்டப்பை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு பிளாஸ்டிக் தட்டு, கொஞ்சம் தண்ணி, ஒரு சின்ன மேக்னெட், ரெண்டு கிராஃபைட் ராட். பெரிய லேப் இல்ல, காஸ்ட்லியான கருவிகள் இல்ல. ஆனா இதுல இருந்து வர ரிசல்ட்ஸ் தான் நம்மள ஆச்சரியப்படுத்த போகுது.
முதல்ல அந்த மல்டிமீட்டர்ல பார்த்தா தண்ணியில இருந்து வெறும் 37 மில்லி வோல்ட் தான் காட்டுது. இது ஒரு நார்மலான ரீடிங் தான், இதுல ஒன்னும் பெருசா இல்ல. ஆனா ஒரு கிராஃபைட் ராடை மட்டும் தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த மேக்னெட் மேல வச்சதும் வோல்டேஜ் திடீர்னு கிட்டத்தட்ட 600 மில்லி வோல்ட் வரைக்கும் எகிரிடுது. நினைச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஜம்ப்!
இதுதான் இங்க இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. சும்மா ஒரு ராட மேக்னெட் மேல வச்சதுக்கு இவ்ளோ பெரிய எனர்ஜி சர்ச் எங்கிருந்து வருது?
ஆனா வெயிட் பண்ணுங்க, கதையோட கிளைமேக்ஸ் இன்னும் முடியல. ரிசர்ச்சரோட தியரிக்கு முக்கியமான ப்ரூஃபே அடுத்த ஸ்டெப்ல தான் இருக்கு. அதாவது ரெண்டு ராடையும் மேக்னெட் மேல வைக்கும் போது என்ன நடக்குதுங்கிறது தான்.
நம்பவே முடியல. ரெண்டு கிராஃபைட் ராடையும் ஒரே நேரத்துல அந்த மேக்னெட் மேல வச்சதும் வோல்டேஜ் ஜீரோ ஆயிடுது. அவ்ளோ எனர்ஜி எங்க போச்சு? அப்படியே காணாம போயிடுச்சு.
இப்ப நம்ம ரிசர்ச்சர் என்ன விளக்கம் கொடுக்கறாருன்னா, இந்த 0 வோல்ட்டுங்கிறது எனர்ஜி இல்லாம போறது இல்லையா. அதுக்கு பதிலா மேக்னெட்டோட ரெண்டு போல்லையும் ராடை வைக்கும்போது அணுக்களோட நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், இது ரெண்டும் ஒரே பாயிண்ட்ல மீட் பண்ணுது. இந்த சந்திப்பு அந்த இயக்கத்தை அப்படியே முடக்கி எனர்ஜியை வெளியே வராம கைது பண்ணிடுதாம். இதுக்கு பேரு தான் பாயிண்ட் எனர்ஜியை கைப்பற்ற நிலைமை.
சரி, இந்த சின்ன டேபிள் டாப் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் உலகத்தையே மாத்தக்கூடிய பெரிய விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க பார்க்கலாம்.
இது மட்டும் உண்மையா இருந்தா என்னெல்லாம் நடக்கலாம்னு பாருங்க. ஹீட் லாஸே இல்லாத கூலான கரண்ட், சூப்பர் கம்ப்யூட்டர்ஸுக்கு புரட்சிகரமான டிரான்சிஸ்டர்கள், தண்ணியே ஒரு செமிகண்டக்டரா யூஸ் பண்றது, இன்னும் ஒரு படி மேல போய் விண்வெளி பயணத்துக்கான எனர்ஜி வரைக்கும் இது போகும்னு அவர் சொல்றாரு.
இந்த ஒரு கோட் அவரோட மனநிலைய தெளிவா காட்டுது. அவர் என்ன சொல்றாருன்னா, கிளாசிக்கல் பிசிக்ஸ் ஒரு வாட்டர் பக்கெட் மாதிரி, அதுல இருந்து எனர்ஜி லீக் ஆயிக்கிட்டே இருக்கும். ஆனா நாங்க பேசுறது குவாண்டம் பிரின்சிபல்ஸ பத்தி, அது ஒரு ஹையர் நாலேஜ், அதுல லீக்கேஜ் இருக்காதுன்னு சொல்றாரு.
சரி, இப்ப நாம இந்த பகுதியோட முடிவுல திரும்பவும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வரோம். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புது.
நாம பார்த்த இந்த ரிசல்ட்ஸ், இதுக்கு ரெண்டு சாத்தியம் இருக்கு. ஒன்னு, இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கெமிஸ்ட்ரி அல்லது எலக்ட்ரோ மேக்னெட்டிசமோட ஏதோ ஒரு விளைவா இருக்கலாம், நாம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லனா இது நிஜமாவே பிசிக்ஸோட அடுத்த கட்டத்துக்கான ஒரு திறவுகோலா இருக்கலாம். தப்பா புரிஞ்சுக்கிட்டா இது ஒரு சுவாரஸ்யமான சயின்ஸ் மிஸ்டேக். ஆனா இது உண்மையா இருந்தா இது ஒரு புரட்சி. பதில் எங்க இருக்குன்னா, இன்னும் அதிகமான கடுமையான சோதனைகள்லையும் இந்த ரிசல்ட்ஸை திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கறதுலயும் தான் இருக்கு.